ஏன் வன்னியர் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா? வன்னியன் தமிழ்நாடானா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிருமா? ரொம்ப சிறப்புங்க. இது படம்னு சொல்கிறத விட ஒரு காவியம்னு சொல்லாங்க. நீண்ட நெடிய ஒரு இரண்டு சமுதாயத்துக்கு உள்ள ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் ராஜதந்திரம் நடக்கிற அந்த காலகட்டத்தில் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டைரக்டர் ப்ளஸ் நடிகர் அண்ணன் கௌதமன் அவர்கள் எங்கள் அண்ணனுடைய குரு வாழ்க்கை வரலாறை வாழ்ந்து காட்டியிருக்காருங்க. எங்கள் குரு அண்ணன் எப்படிங்கிறத நிஜ வடிவில் கொடுத்துட்டாருங்க. இதில் பொய்யெல்லாம் கிடையாதுங்க, திரைக்கதையெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாதுங்க. அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அப்படியே எங்களுக்கு பின்பமாக கொடுத்துருக்காருங்க. அதனால் இது ஒரு காவியமாக தான் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் தமிழன்தான் ஆளணும், தமிழன் தான் நல்லது கெட்டது பார்க்கணுங்கிறதுல மிக தெளிவாக ரெண்டு மூணு அர்த்தம் சொல்லியிருக்காருங்க. அது அண்ணன் குரு பேரை சொல்லி சொன்னதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுதான் அந்த ஜாதி பணங்கிற பின்பத்தை உடைக்கிறதுக்காக தான் குரு அண்ணன் ஒரு ஜாதி தலைவனே அல்ல, குருங்கிறவர் வந்து அனைத்து சமுதாயத்துக்கும் சொந்தக்காரரு. பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல போய் நின்று முடிப்பார் ஒழிய எந்த ஜாதிக்கும் தீங்கு செஞ்சதா சரித்திரமே கிடையாது. அந்த உண்மையை சொல்கிறோம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்காக எத்தனையோ பேர் நான் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு கொடி தூக்கலாம். யாராலையும் எதுவும் செய்ய முடியாததை செஞ்சார் மாவீரன் குரு. அந்த ரெண்டு மாவட்ட மக்களை இன்னைக்கு கேட்கலாம். இரட்டை கோழி முறை முதன் முதல்ல ஒழிச்சது மாவீரன் குரு. அம்பேத்கர் சிலையை ஐயா மூலமாக திறந்து வச்சது மாவீரன் குரு. இது இந்த ரெண்டு சான்றிதழ் போதாத அந்த சமுதாயத்துக்கு? அந்த சமுதாயத்தில் உள்ளவங்க யாராவது ஏதாவது செஞ்சாங்களா? இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னோம்னா, இந்த வன்னிய சமுதாயம்னு சொல்லி எங்களெல்லாம் குறுக்கி வைக்கிறீங்களே, இந்த வன்னிய சமுதாயம் தான் அனைத்து சமுதாயத்தையும் இடஒதுக்கீடுக்கே போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று ப செப்டம்பர் பதினேழு இருபத்தொரு தியாகிகளுக்கு நாங்கள் தினம் எடுக்கிறோம். செத்தவன் அம்புட்டு போல வன்னியன் நூற்றி எட்டு சமுதாயத்துக்காரன் வன்னியனா? நூற்றி எட்டு சமுதாயத்தை சேர்த்து தானே இருபது இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க. அதில் ஒரு சமுதாயம் தானே வன்னிய சமுதாயம். நூற்றி ஏழு சமுதாயம் யார்? நீங்களாம் எங்கே போராடுனீங்க? போராட்டம்னா என்னன்னு தெரியுமா? குண்டடினா என்னன்னு தெரியுமா? நெஞ்சில் தாங்கினவன் வன்னியன். ஆனால் நூற்றி எட்டு சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கோம்ல, இதில் என்ன தவறு இருக்குது? நாங்கள் உள் ஒதுக்கீடு கேட்கறதுல ஜாதி வெறி பிடிச்சி பேசுகிறாங்க ஏங்கிறீங்க. அதெல்லாம் தவறு. முதல்ல புரிஞ்சுக்கிங்க. முதல்ல இந்த திராவிட மாடலை ஒழிக்கணும்னா தமிழை ஒன்று சேருங்க. தமிழை ஒன்று சேருனா நமக்குள்ளே உள்ள பிரிவினையை புரிஞ்சுக்கிங்க. நமக்கு எங்கே தவறு நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேருங்க. தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணுங்க. எங்களுடைய குறிக்கோளே அதுதாங்க. இனி வரும் எலெக்ஷனில் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும். அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லைங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேங்க, சீமானா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அன்புமணி அண்ணனா இருக்கட்டும், எங்களுக்கு அது முக்கியம் இல்லைங்க. தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும். அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? இன்னும் ஜாதி பேரை சொல்லி ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருந்து திராவிட தூக்கி விட போகிறீங்களா? முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. அதனால் அதுக்காக வேண்டியாவது இந்த மாட்டு சமுதாயத்துக்கு வந்து படத்தை பாருங்கள். படம் இல்லை, காவியத்தை பாருங்கள்.
கடைசியில் படிப்பு எவ்வளோ முக்கியம், ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு.
கட்டாயமாக அது ரொம்ப இளைஞர்களுக்கு வந்து அன்னைக்கு எங்கள் அண்ணன் குருன்னு சொன்னது அதுதான். படிப்பு தான் முக்கியம். படித்து அதிகாரத்தை கையில் எடுக்கணும். அதிகாரத்தில் கையில் எடுத்தால் தான் உன் தலைமுறை நல்லாயிருக்கும். தப்பு இல்லையே சொன்னது. இன்றைக்கி அன்புமணி அண்ணனும் அதான் மீட்டிங் மீட்டிங் சொல்கிறாரு. கட்சிக்கு அரசியலுங்கிறது அப்புறம், முதல்ல படிங்க, குடும்பத்தை பாருங்கள், அப்புறம் அரசியலுக்கு வாங்க.
அரசியலுக்கு வந்துட்டு அது இது பண்ணுறதுலாம் ஒரு பெரிய இது கிடையாதுன்னு இன்றைக்கி அண்ணன் மிக தெளிவான சிந்தனையோடு பேசிகிட்டு இருக்காரு இல்லைங்க. இதை விட என்னங்க வேணும்? ஏன் எங்களை ஜாதிக்குள்ளே சிரிக்கிறீங்க? ஒரு இருந்த வரைக்கும் ஒரு நல்ல சிங்க மனுஷன் ஜாதி தலைவன் ஜாதி தலைவனுங்க. இன்றைக்கி அன்புமணி எவ்வளவோ செய்கிறாரு, எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுறாரு. ஜாதி தலைவன் ஜாதி தலைவங்கிறீங்க, ஜாதி கட்சி அவர் ஜாதி, அவருக்கு எல்லா திறமையும் இருக்கான ஜாதிங்கிறீங்க. என்னங்க எப்படி எதுக்கு எடுத்தாலும் ஜாதி ஜாதின்னு சொல்லி தமிழ்நாட்டை திராவிட அடமானம் முழுசாக வைக்க போறீங்களா? ஏற்கனவே அறுபது ஆண்டு எழுபது ஆண்டு காலம் வச்சிருக்கோமே, போதாதா? இன்னும் நம்ம தமிழன் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்க வேணாவா? கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் அனைத்து இப்போ வன்னியர் சமுதாயம் போராடுதுன்னா எனக்கு இடஒதுக்கீடு கிடைச்சா அனைத்து சமுதாயத்தையும் கிடைக்க போகுது. ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அவனுடைய எவ்வளவு ஸ்ட்ரென்த்தோ அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்க போகிறான். அப்போ அவன் பிள்ளைங்க நல்லா தான் இருக்க போகுது. இதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் போராட்டம் அறிவிச்சா அவர் சாதிக்காக தான் இருக்கிறாரு. இது மிகப்பெரிய அபத்துவமானதுங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணுங்க. இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் ம தமிழ்நாடு விளங்கும். தமிழ்நாடு விளங்கணும்னா இந்த புரிதல் வேணும். ஒரு ஒரு மாபெரும் தலைவர், ஒரு உலக ஐநா மன்றமே பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் அன்புமணி ராமதாஸ். எதை பேப்பர் வச்சுக்கிட்டோ இந்த இதை வச்சுக்கிட்டுலாம் பேசுகிறவரே கிடையாதுங்க. நான் எப்படி எங்கள் அண்ணனை நாங்களே ரொம்ப புகழக்கூடாது, ஆனால் தெரியுது, மக்களுக்கு தெரியுது. ஆனால் என்ன, அவர் ஒரு வன்னியர். ஏன் வன்னியர் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா? வன்னியன் தமிழ்நாடானா தமிழ்நாடு சுடுகாடு ஆயிருமா? நான் கேட்குறேன். அவர் எத்தனை ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இது வரைக்கும் என்னது ஒரு முறை ஆட்சி கொடுங்கன்னு தான் கே கொடுத்து தான் பாருங்களேன். எவனும் செய்கிறேன் செய்கிறேன்னு எவனும் செய்ய மாட்டேங்கிறான்ல. நான் இத்தனை மணி நேரத்துக்குள்ள செய்கிறேன்னு சொல்கிறாள், அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மதுக்கடைகளை ஒழிக்கிறோம், போதை வித்து இல்லாமல் ஆக்குறோம், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறோம். நான் பல முறை மீட்டிங்கில் சொல்லிருக்கிறேன், சட்ட ஒழுங்கு காவல்துறைக்கு வந்து சுயமாக சிந்திக்கிற திறனை கொடுத்தாலே சட்ட ஒழுங்கு எங்கேயுமே தப்பு நடக்காது. காவல்துறை தான் அரசியல் நம்ம கட்டி போடுறோமே. அதனால தானே அவன் கஞ்சா அடிச்சுட்டு கா போலீஸ்காரனை அடிக்கிறாங்க, போலீஸ்காரனை எட்டி உதைக்கிறான். இது என்ன நாடா இது? ஏன் புளியாந்தோப்புல ஒரு வீடியோ பார்க்குறேன், கஞ்சா அடிச்சுட்டு போலீஸ்காரனை எட்டி உதைக்கிறான். இதை விட என்ன சட்டம் ஒழுங்கு நேர்மை இங்கே கிழிக்குது நான் கேட்குறேன். அதனால் நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க, ஜாதியை பார்க்காதீங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நல்லா அனைத்து
அனைத்து சமுதாயமும் பார்க்க வேண்டிய ஒரே படம்னு சொல்லிட்டேன், காவியம்னு சொல்லிட்டேன். அதுக்காக வந்து பாருங்க.